ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
அனைவருக்கும் வணக்கம். இது ManithaManitha. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சார், நேற்றைய தினம் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் என்பது நிறைவடைஞ்சிருக்குது. பல முக்கியமான விஷயங்கள் இந்த கூட்டத்தொடர்ல நடந்திருக்குது, நம்ம பார்க்க முடிகிறது. நீங்க முதல்ல இந்த கூட்டத்தொடரை எப்படி மதிப்பிடுறீங்க?
முதல்ல பட்ஜெட்டுக்கான கூட்டத்தொடராகவும் அதுக்கப்புறம் மானிய கோரிக்கையினுடைய எல்லா துறைகளுக்குமான மானிய கோரிக்கைகள் நிறைவேற்றம் அப்படிங்கிற வகையிலையும் எல்லா ஆண்டும் நடக்கிற மாதிரி தான் இந்த சட்டப்பேரவை தொடர். ஆனா இந்த பேரவை தொடர் நடந்து கொண்டிருக்கும் போதே Tamilnadu ல மிக முக்கியமான Tamilnadu அரசு நடத்திய ஒரு வழக்குல சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு வந்தது.
ம்.
அது வந்து Tamilnadu அரசு எடுத்த நிலைப்பாட்டுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருந்தது. அது கொடுத்த ஒளி மிக அதிகம். அது Tamilnadu க்காக மட்டும் இல்லாம பல மாநிலங்களுக்கும் சேர்த்து கிடைத்த ஒரு மிகப்பெரிய தீர்ப்பாக அது இருக்கு. அதனால அந்த வகையில இந்த கூட்டத்தொடர் நடக்கும்போது நடந்த விஷயங்கள் வந்து அதுல ரொம்ப முக்கியமானதாக நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் எதிர்வகையாக நடந்த நிகழ்வுகளும் இருக்கு. முதலமைச்சரே அதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாரு.
ம்.
ஒன்றிய அரசு எடுத்த அல்லது எடுக்க இருக்கின்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக Tamilnadu சட்டப்பேரவை தீர்மானங்களும் வந்திருக்கு.
ம்.
அந்த வகையிலையும் அது ஒரு முக்கியமான நிகழ்வாகத்தான் இந்த பேரவை கூட்டத்தொடர்ல ஒரு முக்கியமான நிகழ்வாகத்தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடர்பாக முதலமைச்சரே சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், எதிர்கட்சிகளுக்கு பேசுவதற்கு அதிகமான வாய்ப்பு கொடுத்தோம், அதனால சபாநாயகருக்கு பேரவைத் தலைவருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது ஒவ்வொரு முறையும் சட்டப்பேரவைக்குள்ள ஜனநாயகத்திற்கான முயற்சிகளில் ஒரு நாளும் திமுக பின்தங்கி நிற்பதில்லை அப்படிங்கிறத சுட்டிக்காட்டும் விதமாக முதலமைச்சர் சொல்லியிருக்கிற கருத்தாகத்தான் அதையும் நான் நினைக்கிறேன்.
ம். ம். Okay sir. நேற்று தினம் அவர் முதல்வர் பேசும்போதுமே கூட பேரவையிலே பேசினாரு. திராவிட மாடலினுடைய 2.0 வந்து தொடரும், 2026 அதையும் பார்ப்போம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அவருடைய அந்த உறுதியை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? தேர்தல் காலத்தை நோக்கி Tamilnadu உள்ள போயிருச்சு. கிட்டத்தட்ட அவருடைய இந்த ஆரூடத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது ஆரூடம் அப்படின்னு சொல்ல முடியுமான்னு தெரியல. களத்துல இருக்கக்கூடிய நிலைமைகள் அது என்ன பிரதிபலிக்குதோ அதை வந்து அவர் சொல்றாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
பார்ட் 1 முடியுது.
வெர்ஷன் 2.0 லோடிங் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இந்த ஓராண்டு காலத்துல அதற்கான எல்லா பணிகளும் நிறைவடைந்து 2026 தேர்தல் முடிஞ்ச உடனே திராவிட மாடல் வெர்ஷன் 2.0 அப்படிங்கிறது வெளியே வந்துரும் அப்படின்னு அவர் நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். அந்த நம்பிக்கை வந்து வெற்று நம்பிக்கை, மூட நம்பிக்கை அல்ல.
ம்.
ஏன்னா நான் செல்லுகின்ற இடங்கள்ல எனக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பையும் மக்கள் காட்டுகின்ற அன்பையும் பார்த்து நான் நெகிழ்ந்திருக்கிறேன்னு பல தடவை சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அதனுடைய விளைவாக இதை இந்த ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துறாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
அவர் அப்படி நினைக்கிறதுல எந்த விதமான எக்ஸாஜரேஷனும் இல்லை, மிகைப்படுத்தலும் இல்லை.
ம்.
மக்கள் மத்தியில அவருக்கான செல்வாக்கு அப்படிதான் இருக்குது. அது 2019, 2021, 2024 எல்லாத்துலயும் அது தெளிவாக வெளிப்பட்டது. 2024 தேர்தலுக்கு முன்னால கூட இதே மாதிரி ஏராளமான புகார்களை மாநில அரசுக்கு எதிராக, மக்களவை தேர்தல் என்றாலும் கூட மாநில அரசுக்கு எதிராக எதிர்கட்சி முன்வைத்து இருந்தது. மூன்று கட்சிகளுமே, எதிரே இருந்த மூன்று கட்சிகளுமே அந்த அந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வைத்துக் கொண்டுதான் தேர்தலை சந்திச்சாங்க. மக்களவை தேர்தல் அப்படின்ற மாதிரியான உணர்வையே அவர்கள் வெளிப்படுத்தவில்லை. அந்த பிரச்சாரம் எல்லாவற்றையும் மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள் என்றுதானே நம்ம பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம்.
அந்த தீர்ப்புல ஒரு சீட்டு கூட எதிரணியினர் ஜெயிக்கல அப்படிங்கும்போது மக்கள் வந்து அந்த AIADMK, பாஜக, நாதக எல்லாருடைய கேம்பெயினையும் பிரச்சாரத்தையும் நிராகரித்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் பொருள் கொள்ள வேண்டியது இருக்கு.
ம். ம். ம்.
அதே மாதிரி இப்பவும் லிஸ்ட் சொல்றாங்க. அது சட்டப்பேரவைக்குள்ளேயே வந்து சட்டம் ஒழுங்கு தொடர்பான பிரச்சனைகளுக்கு முதலமைச்சர் பதில் சொன்னாரு.
ம்.
இன்னும் வெவ்வேறு விதமாக குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சிகள் முன்வைக்கிறாங்க. அது எல்லாமே வந்து மக்களிடத்துல வேறு பிடிக்காது அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அந்த அந்த ஸ்டேட்மெண்ட் வருது.
ம்.
வெர்ஷன் 2.0 லோடிங் அப்படிங்கிறது அதுல இருந்து தான் வருது.
ம். ஓகே. இப்போ நீங்க சொல்றது படி பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல மக்களவை தேர்தல்ல அதிமுகவாகட்டும் பாஜகவாகட்டும் வேறு வேறு கூட்டணியில தனித்தனியாக தான் நின்னாங்க. ஆனா இந்த முறை திரும்பவும் அவங்க ஒன்னா சேர்ந்திருக்கிறாங்க. வாக்கு சதவீதமா பார்க்கும்போதுமே கூட கிட்டத்தட்ட அந்த ரெண்டு டீமும் சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது திமுகவிற்கு ஒரு வித நெருக்கடியை கொடுக்காது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
அதாவது தனித்தனியாக இருக்கும்போது அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது இருக்கு. ஆனா சேர்ந்து நிற்கும் போது ஒரு சில தொகுதிகளில் அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்க கூடும்னு தான் கூடும்னு சொல்லலாம்.
ம்.
அவங்க வெற்றி பெறுவதற்கான மிகப்பெரிய அணின்னு சொல்வதற்கு எதுவும் இல்லை.
ம்.
2021ல இன்று திமுக இருக்கக்கூடிய செல்வாக்கோடு இல்லாத 2021ல AIADMK, பாஜக, பாமக, தேமுதிக எல்லாரும் சேர்ந்து இருந்தும் கூட திமுக கூட்டணியிடம் அவர்கள் தோற்று போனார்கள் என்ற உண்மை வந்து பளிச்சுன்னு நம்ம முன்னாடி நிக்குது.
ம். ம்.
இப்போது ஆட்சியில இருப்பதால் இன்னும் சாதகமான சூழல் தான் திமுகவுக்கு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆட்சி செயல்படுத்திய திட்டங்கள் வந்து கிராமப்புற அளவுல பரந்த மக்களை வந்து பல்வேறு விதங்கள், பல்வேறு திட்டங்களும் போய் சேர்ந்திருக்குது, நேரடியாக சேர்ந்திருக்குது.
ம்.
அதனுடைய பலன்களை நேரடியாக மக்கள் அனுபவிக்கிறார்கள்.
ம்.
அதனால அவ்வளவு எளிதாக மக்களை வந்து திமுக கொடுக்கக்கூடிய ஆதரவில் இருந்து திசை மாற்றிவிட முடியாது அப்படின்னு நான் நம்புறேன். அதனால அவர் சொல்வது வந்து அதீத நம்பிக்கையாக எனக்கு தோன்றவில்லை.
ம்.
எதிர்கட்சிகள் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு சொல்வதற்கான எந்த சூழலும் இல்லை. இப்போவும் கூட 4 முனை போட்டி தான் இருக்கக்கூடும்னு இப்போதைக்கு சொல்றாங்க.
ம். ம்.
முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட்ல பார்த்தா அவங்க தனியா வந்தாலும் சரி, எல்லாரும் சேர்ந்து வந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் நாங்க வந்து அதை ஹேண்டில் பண்ணுவோம், எதிர்த்து நிற்போம், ஒரு கை பார்த்து விடுவோம் அப்படின்னு கூட இன்னைக்கு பேசியிருக்கிறாரு.
சொல்லியிருக்காரு.
ஆமா, அதனால அது வந்து ஒரு கான்பிடன்ஸ் தான்.
ம்.
மெத்தனம் இல்லை, ஆணவம் இல்லை, அது ஒரு கான்பிடன்ஸ் லெவல் தான்.
ம்.
அதாவது எதிர்கட்சிகள் 2 பேர் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, மீதியும் அவர் சேர்ந்தா என்னாகும், இவர் சேர்ந்தா என்னாகும் அப்படின்னு எல்லாம் ஊகங்களை காற்றிலே பறக்க விட்டு சில அரசியல் விமர்சகர்களும் சில மூத்த பத்திரிகையாளர்களும் சில அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களும் வெற்றி ஏதோ அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கையில கிடைச்சிட்டத மாதிரி ஒரு உணர்வை மக்களிடத்துல விதைக்க முனைகிறார்கள்.
ம்.
அவ்வளவுதான், விதைக்க முனைகிறார்கள்.
ம். ம்.
ஆனா அது அவர்களால் அப்படி விதைக்க முடியாது. அப்படி ஒரு நிலையில Tamilnadu மக்கள் இல்லை அப்படிங்கிறதும் ரொம்ப தெளிவாக தெரியுது.
ம்.
அதனால அவர் சொல்ற வெர்ஷன் 2.0வாக இருந்தாலும் சரி, திராவிட மாடல் இரண்டாவது பயணம் மீண்டும் தொடரும் அப்படின்னு இன்றைக்கு சொன்னதாக இருந்தாலும் சரி, எல்லாமே சாத்தியமானதுதான் அப்படின்னு நினைக்கிறேன்.
நீங்க இது சொல்லும் போதுதான் எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு சார். அப்போ கிரவுண்ட் ரியாலிட்டியா வந்து ஸ்டாலின் விசஸ் அதர்ஸ் அப்படிதான் இருக்குது. ஒரு ஆளும் தரப்பா இருந்தாலுமே அதுதான் சூழலா இருக்கும். ஆனா இப்போ இருக்கிற முதல்வருக்கு ஒரு வலிமையான ஆப்போனண்டா யாருமே இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
வலிமையான ஆப்பனண்டாக யாரும் இல்லை. அதாவது ஆப்பனண்ட்னா வலிமையாக இருக்கணும்னு அவசியமும் இல்லை. அவருக்கு வந்து ஆதரவு பெருக பெருக எதிர் அணியினர் பலவீனம் ஆவார்கள்ங்கிறது தானே இயற்கை நீதி.
ம்.
அந்த வகையில எதிர்கட்சியினர் வந்து பலவீனமாக இருக்கிறாங்க.
ம்.
ஆட்சிக்கு வரும்போது இருந்ததை விட ஆட்சிக்கு வந்த பிறகு அவருடைய செல்வாக்கு பெருகி இருக்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியமானது.
ம்.
ஆங்கிலத்துல ப்ரோ இன்கம்பன்சி அப்படின்னு சொல்றாங்களே, அந்த மாதிரியான ஒரு நிலை தான் இதுல இருக்கு.
ம்.
பிற மாநிலங்கள்லையும் கூட இந்த மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு நடந்த சில மாநிலங்கள்ல கூட அதே உணர்வை நம்மால பார்க்க முடியுது. மக்களிடத்துல இருந்த உணர்வை பார்க்க முடியுது. மிக கடுமையான விமர்சனங்கள் ஊடகங்கள்ல வெளிப்பட்டாலும் ஹரியானால மீண்டும் காங்கிரஸ் பாஜகவே வெற்றி பெற்றது, காங்கிரஸ் வெல்லும் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை ஊடகங்கள் உருவாக்கினாலும் பாஜக தான் வெற்றி பெற்றது ஹரியானால அப்படிங்கிறது ஒண்ணு. மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்ற நிலையிலையும் கூட எதிர்கட்சிகளால பாஜகவை வீழ்த்த முடியவில்லை. ப்ரோ இன்கம்பன்சி தான் ஜெயிச்சிருக்குது மகாராஷ்டிரால. அதனால ப்ரோ இன்கம்பன்சிங்கிறது ஒரு பெரிய ஃபேக்டர். அதாவது அது வந்து புறந்தள்ளக்கூடிய ஃபேக்டர் இல்லை. ஆட்சியில இருந்தாலே மக்களிடத்துல ஆட்சி மீது அதிருப்தி இருக்கும் அப்படிங்கிறதுலாம் பழைய கால கணக்கு. அதை இன்னும் தீவிரமாக நம்பிக்கிட்டு பல அரசியல் விமர்சகர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள்.
200 தொகுதிகள்ல வெல்வோம் அப்படின்னு ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாகவே திமுக தரப்புல இருந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இன்றைய தினம் கொளத்தூர் தொகுதி விழாவிற்கு அப்புறம் வந்து முதல்வர் பேசும்போது 234 நாங்க ஜெயிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அது ரொம்ப கேஷுவல் ஸ்டேட்மெண்ட்டாகத்தான் நான் பார்க்கிறேன். 200 தொகுதி வெற்றி பெறுவோம், வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு அவர் வந்து கட்சி தொண்டர்களை முடுக்கி விட்டு கொண்டிருந்தார் அப்படிங்கிறது உண்மைதான். அதுக்கு அதை ஒட்டி 200 இல்ல 220 நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு மற்றவர்கள் பேச பேச அதுக்கு எதுக்குப்பா உங்களுக்கு அந்த கஞ்சத்தனம், சொல்றதுதான் சொல்றீங்க, 234ன்னே சொல்லிருங்க, நம்ம 234லயும் ஜெயிச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது பல்வேறு ஃபேக்டர்ஸ் ஒரு தேர்தல் முடிவை தீர்மானிக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் எல்லா ஃபேக்டர்ஸ்லயும் ஃபேவரபிளா இருக்கிறது திமுகவுக்கு தான். அதனால ஒருவேளை அவர் சொன்ன மாதிரி 234லயும் ஜெயிச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னா ஒரு நிலை வந்தாலும் வரலாம், அப்படி வந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு சொல்லலாம். வேறு பணம் அல்லது வேறு விதமான செல்வாக்குகள் இதன் மூலமாக சில தொகுதிகளாவது மிகப்பெரிய ஆட்கள் எதிர்கட்சிகள் இருக்கக்கூடியவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அது ஒரு 30 தொகுதிகளுக்குள்ள அவங்களுக்கு போகலாம், 200 சீட்டு ஜெயிப்போம் அப்படின்னு அவங்க சொல்றது சாத்தியம்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்த மக்களவை தேர்தல் காலத்துல வந்த அந்த ஓட்டு சதவிகிதம் அது எங்கெங்க எவ்வளவு கிடைச்சது, அதுல இருந்து தான் 200 அப்படின்னு அவங்க சொன்னாங்க, ஆரம்பிச்சாங்க. அதே டோன் இப்ப திரும்பவும் 26ல ரிஃப்ளெக்ட் ஆகுமா சார்?
அதாவது 220 தொகுதிகள், 220 22 அந்த மாதிரி 222 தொகுதிகள்ல திமுக கூட்டணி லீடிங்ல இருந்தது மக்களவை தேர்தலின் போது அப்படிங்கிறதுனால 200 அப்படின்னு 200 தொகுதிகளை வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொன்னாங்க. மக்களவை தேர்தலை போல மாநில சட்டப்பேரவை தேர்தல் அப்படியே பிரதிபலிக்காது அப்படிங்கிறது உண்மைதான்.
ம்.
ரெண்டுமே வெவ்வேறு தேர்தல்கள் அப்படிங்கிற வகையில அது உண்மைதான். சட்டப்பேரவை தேர்தலில் அதாவது அதை விட இது அதிகமாக வரும்னு சொல்றதுக்கு வழி இல்லை. ஏன்னா அது 40%, 40க்கு 40 ஜெயிச்சிருச்சு. ஏற்கனவே 100% ஜெயிச்ச ஒரு தேர்தலை விட, மக்களவை தேர்தலை விட இப்ப அதிகமாக ஜெயிப்பாங்கன்னு சொல்றதுக்கு இடம் இல்லை.
ம்.
அதனால இப்ப 234ன்னு சொன்னதாவது அதே மாதிரி நடக்கணும்.
ம். ம்.
அது சாதாரணமாக கேஷுவல் ரிமார்க்ஸ் எல்லாம் தாண்டி 200 இடங்கள் வந்து வெல்ல முடியாதது இல்லை அப்படிங்கிறது 2001, 2011 போன்ற தேர்தல்கள்ல பார்த்திருக்கிறோம். அது வந்து கூட்டணி வந்து வெல்வதற்கு வந்து ஒரு தடை எதுவும் இல்லை.
ம்.
கூட்டணியில வந்து கொஞ்சம் அந்த சமயத்துல சாதாரணமாக தெரிஞ்ச தேர்தலிலேயே இப்படி ஒரு நிலைமை வரும்போது இப்ப சாலிடாகவே திமுகவுக்கு சாதகமாக நிலைமை இருக்குது.
ஓகே.
அதனால 234 அப்படிங்கிறது 200, குறைந்தபட்சம் 200ஆவது வெற்றி பெறுவதுங்கிறது எளிதானதுதான் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன இத மாதிரி சொல்றதுக்கு எதனால தயக்கம் வருதுன்னா, இப்படி பொதுவான நபர்கள் எல்லாருமே 200 சீட்டு திமுக ஜெயிச்சிரும்னு சொன்னா திமுக உள்ள இருக்கக்கூடிய வேலை செய்ய வேண்டிய மக்களிடத்துல அந்த திட்டத்தின் பலன்களை எடுத்து சொல்ல வேண்டிய இடத்துல கேம்பெயின்ல பிரச்சாரத்துல முன்னணி படையாக இருக்க வேண்டிய
ஓகே. அப்போ ம்.
கட்சி தொண்டர்கள் மத்தியில ஒரு மெத்தனம் வந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக இதை கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டியது இருக்கு.
ம். ம்.
மற்றபடி சிஎம் ஓட இமேஜ் அப்படின்னு ஒரு வகையில எடுத்து பார்த்தாலும், சிஎம் கேண்டிடேட்ஸா இருக்கக்கூடியவர்களுடைய இமேஜ்னு எடுத்து பார்த்தாலும், ஸ்டாலின் அப்படிங்கிற இமேஜுக்கு பக்கத்துல வேறு கட்சிகளை சேர்ந்தவர்கள் யாரும் இல்லை.
சார், நீங்க வந்து டிவிகே அண்ணனை மறந்துட்டீங்களே சார்.
அதே மாதிரி
விஜய் அவர்கள் அவர்லாம் அந்த இமேஜுக்குள்ள வர மாட்டார்.
ரொம்ப நல்ல ஞாபகத்துலதான் சொல்றேன். எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு
<laughs> அனிலா.
ஆசையை காட்டி அதுக்கப்புறம் தேர்தல் முடிவுக்கு பிறகு ஒரு வேளை பறித்து BJP யிலிருந்து யாராவது ஒரு பெயரை சொன்னாலும் சரி, அல்லது வெளியிலேயே முதலமைச்சர் கனவோடு பேசிக்கொண்டிருக்கிற டிவிகேயாக இருந்தாலும் சரி, தன்னுடைய செல்வாக்கை மட்டுமே நம்பி களத்துல இருக்கக்கூடிய சீமானாக இருந்தாலும் சரி, இந்த 4 தலைவர்களையும் எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த 3 அணிகளை சேர்ந்த 4 கட்சிகளுடைய தலைவர்களையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது, Tamilnadu அளவில் இருக்கக்கூடிய தலைவர்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஸ்டாலினோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய தலைவர்களாக யாரும் இல்லை.
ம். ம்.
அது ஒரு முக்கியமான ஃபேக்டர்.
ஓகே.
அதனால சிஎம் ஃபேக்டர்னு பார்க்கும்போதும் அது வலிமையாக இருக்கிறது திமுக தான். கூட்டணின்னு பார்த்தாலும் வலிமையாக இருக்கிறது திமுக தான்.
ம். ம்.
2017-18ல இருந்து உறுதியாக ஒரு அணியாக, சலசலப்பு இல்லாம, ஊசலாட்டங்கள் இல்லாம, ரொம்ப சாலிடா எக்கு போன்ற உறுதியுடன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உறுதியோட இருக்கக்கூடிய கூட்டணியாக திமுக கூட்டணி தான் இருக்கு. அங்க வந்து எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் கூட்டணியை உறுதி செய்து விட்டு போனார்கள். ஆனா அவர் அமித்ஷா என்னென்னலாம் சொன்னாரோ அதுக்கு மாற்றான கருத்துக்களை எடப்பாடி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
ஆக அந்த கூட்டணியில கூட்டணியே கட்சியில அதிமுக விரும்பாதவர்கள் இருக்காங்க. அதுல இப்போ இந்த சிக்கல்கள் எல்லாம் சேரும்போது அந்த கூட்டணி எவ்வளவு தூரம் உறுதியாக இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கேள்வியாகத்தான் இருக்குது. அந்த எல்லா வகைகள்ல பார்த்தாலும் குழப்பங்கள் இல்லாத தெளிவான அரசியல் கூட்டணியாக இருக்கக்கூடியது திமுக கூட்டணி தான் என்ற வகையில திமுக கூட்டணி வந்து அபரிதமான வெற்றியை பெறும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை.
ம். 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 இன்னொரு செய்தியும் நேற்று தினம் பார்த்தோம் சார். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து 26ல பாஜக அதிமுக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்லியிருந்தாரு. நேற்றைய தினம் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பிரதமர் Modi யை சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. எப்படியாவது இந்த தேர்தல்ல 26 தேர்தல்ல திமுக கூட்டணியை வீழ்த்தணும்னு ரொம்பவுமே வேகமான்னு சொல்றது எந்த வகையிலையும் அதை செஞ்சாகணுங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்கிறது அவங்களுடைய நடவடிக்கையிலே தெரியுது. அவங்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையான முடிவுகளும் கிடைக்காதுன்னு சொல்ல வரீங்களா?
அவங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் நான் உறுதியாக நினைக்கிறேன். ஏன்னா 2019, 2021 இந்த தேர்தல்களிலேயே 19 தேர்தல் முடிந்ததுக்கு பிறகே 2021 எப்படியும் மக்களவையில தோற்று போய்விட்டோம், பேரவையில கண்டிப்பா ஜெயிக்கணும் அப்படிங்கிற முடிவோட தீவிரமாக இறங்கி வேலை செஞ்சாங்க.
ம். ம்.
ஆனா வெற்றி பெற முடியவில்லை. அதே மாதிரி 2024 ஏதாவது BJP யோட கூட்டணியில இருந்ததுனாலதான் திமுக ஜெயிச்சது, இல்லாட்டா நாம தானே இங்க நம்பர் 1 கட்சி, அதனால நம்ம தனியா போய் நின்றுவோம் அப்படின்னு AIADMK பாஜகவை விட்டு வெளியில் வந்ததாக ஒரு நாடகத்தோடு தனியாக நின்றது.
ம்.
2024லயும் ஜெயிக்க முடியல, இடையில நடந்த இடைத்தேர்தல்கள்ல ஜெயிக்க முடியல, போட்டியிடவே எல்லா கட்சிகளும் தயாராக இல்லை. யாராவது ஒருத்தர் பேருக்கு போட்டியிடக்கூடிய நிலைமையில தான் இருந்தாங்க.
ம்.
போட்டியிடாம எல்லாரும் பின்னங்கால் பிடரியில் பட ஓடத்தான் செய்தாங்க, புறமுதுகிட்டு ஓடத்தான் செய்தாங்க.
ம்.
அரசின் மீது இவ்வளவு அதிருப்தி இருக்கு அவ்வளவு அதிருப்தி இருக்குன்னு சொன்னவங்க சொல்றது உண்மையாக இருந்தால் அவங்க இடைத்தேர்தலில் போட்டியிடுறதுக்கு போட்டி போட்டு கொண்டு தானே உள்ள வரணும். ஏன் வந்து புறமுதுகிட்டு ஓடுறாங்க எல்லாரும்?
ம்.
அப்போ அவங்க வந்து நம்பிக்கையே இல்லாம ஆனா அப்படி நடந்துடணுமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஆட்சியின் மீது அதிருப்தி இருக்கு, ஆட்சியின் மீது அதிருப்தி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ம்.
உண்மையான நிலை அது இல்லை அப்படிங்கிறத அவர்களுடைய பிஹேவியர் காட்டுது.
ம்.
முதல்ல சொன்னது மக்களுடைய பிஹேவியரை வச்சு வெற்றி பெறும்னு சொல்றோம் சொன்னேன். எதிர்கட்சிகளுடைய பிஹேவியரே காட்டுது. அவங்க இது கடந்த காலம் முழுக்க எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பார்க்கும்போது அவங்களே வந்து தயாராக இல்லை, எதிர்த்து நிற்கவே தயாராக இல்லைங்கிறது தான் களத்துல கிடைக்கிற உண்மையான நிலையாக இருக்கு.
ம். Okay sir. பல விஷயங்கள் தேர்தல் தொடர்பாகவும் நிறைய பேசியிருக்கோம். உங்களுடைய கருத்துக்கும் உங்களுடைய நேரத்திற்கும் மிக்க நன்றி சார். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நேயர்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி ராம்.